பற்றி ஏதாவது முக்கிய முடிவு எடுக்கிறோமா சார்?
எது?
கிரவுண்டில் விசில் அடிக்கிறது.
விசில் போடுவதே
அது வந்து இப்போ நான் பேசுகிறதா இல்லை.
எம்எஸ் தோனி எல்லா மேட்ச்
உங்ககிட்ட பேசியிருக்காரா? இது அவருடைய கடைசி சீசனாக இருக்குமா சார்?
அவர் வந்து ரிட்டையர்மெண்ட்டை பற்றி யார்கிட்டையுமே பேச மாட்டார். அவர் எப்போ ரிட்டையர் ஆகிறாங்கிறது அவருக்கு எப்போ தோன்றதோ அதுதான்.
இந்த சீசன்லேயே நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இந்த சீசனில் ஸ்டார்ட் பண்ண பார்ப்போம்.
Or it's just a பிகினிங்ன்ற மாதிரியா இல்லை ப்ராக்டிஸ் வருஷன்?
ஆமாம், இந்த beginning and over the years நிறையா இருக்கும்.
ஓகே, ஆரம்ப நிலையில் இருக்கிற ஒரு தொழில்நுட்பத்தை வச்சுக்கிட்டு
Sir camera.
உலகம் முழுக்க ஆரம்ப நிலையில் தான் இருக்குது, இங்கே மட்டும் இல்லை. அப்படி பார்க்குறப்போ எப்படி எந்தெந்த விதத்தில் உபயோகிக்கலான்றது போக போக தான் அதுவே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய கிடைக்கும், வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அது கிடைக்கிறப்ப நம்ம பயன்படுத்துறதுல தயங்காமல் நம்ம பயன்படுத்தினோம்னா மேலும் மேலும் அது அந்த வாய்ப்புகளும் வளரும். ஸோ ஏஐன்றதே அப்படி தான், செயற்கை அறிவுன்றீங்க இல்லைங்களா? அதனால் அதுவும் தானாக வளர்ந்து எந்தெந்த விதத்தில் பயன்படுத்த முடியுன்றதுக்கு வாய்ப்புகள் கொடுக்க போகிறதும் ஏஐ தான்.
சார், இந்த வருஷம் ஐபிஎல்ல சஞ்சு சாம்சனை ட்ரேடில் சென்னைக்கு கொண்டு வந்துட்டீங்க. சஞ்சு சாம்சன் தான் கீப்பர் பண்ணுவாரா இல்லை தோனி கண்டினியூ பண்ணுவாரா சார்?
சரி, அந்த டிசிஷன்லாம் கேப்டன் ருத்ராஜ் எடுப்பார். அது வந்து டீம் காம்போசிஷன், அதுதான் யார் யாருக்கு என்ன ரோல் அதுங்கிறது ருத்ராஜ் அண்ட் ஃப்ளெமிங் டிசைட் பண்ணுவாங்க.
இம்பேக்டில் கொண்டு வர மாதிரி ஒரு ஐடியா இருக்கு
அதெல்லாம் நாங்கள் இப்போ சொல்ல முடியாது. ஏன்னா நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் நாங்கள் பார்ப்போம். கிரிக்கெட் வந்து Fleming, Ruturaj, they are the ones will decide.
Sir, Chennai Super Kings ஆக்ஷனில் எப்போவுமே எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸை டார்கெட் பண்ணுவாங்க. இந்த முறை யங் பிளேயர்ஸை டார்கெட் பண்ணதுக்கான காரணம்?
நாங்கள் 2018இல் எடுத்த போது டேட்ஸ் ஆர்மி நீங்கள் இப்போ பார்த்தோம். சரி, கொஞ்ச நாள் கழிச்சு கொஞ்சம் சின்ன பசங்களை ஆட வைக்கலாம் அப்படிங்கிறதுல we have also started getting into youngsters. But I think overall what we are looking at is that அந்த ரெண்டு யங்ஸ்டர் நாங்கள் எடுத்தவங்களும் ரெண்டு மூணு யங்ஸ்டர்ஸும் they very good capacity to do well. We have identified them. We are hoping that they will do well.
விசில் பற்றி ஏதாவது முக்கிய முடிவு எடுக்கிறோமா சார்?
எது?
கிரவுண்டில் விசில் அடிக்கிறது.
விசில் போடுவதே
அது வந்து இப்போ நான் பேசுகிறதா இல்லை
எம்எஸ் தோனி எல்லா மேட்சும் விளையாடுவார்ல சார் இந்த சீசனில்?
சார். நான் சொல்கிறது எப்படின்னா, டீம் காம்போசிஷன் அது வந்து கேப்டன் அண்ட் கோச் தான் டிசைட் பண்ணுவாங்க. அவர் எல்லா மேட்சும் ஆடுவாரா ஆட மாட்டாங்கிறாரா அப்படிங்கிறது எனக்கு சொல்ல முடியாது. இப்போது என்னை பொறுத்த வரைக்கும் தலா எல்லா மேட்சும் ஆடணும்னு என்னோடய ஆசை. பட் அதுதான் அவங்க பண்ணுவாங்களா தெரியாது.
சார். தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ ஐபிஎல் அப்போ சென்னையோட ஹோம் கிரவுண்ட் மேட்ச்னா ரஞ்சிக்கு மாற்றுறதா ஒரு தகவல் சொல்கிறாங்க.
இல்லை, அதெல்லாம் ரூமர்ஸ் தான். ப்ரெஸ் ரிப்போர்ட்ஸில் தான் நானே பார்க்குறேன். எங்கள்கிட்ட பிசிசிஐ ஒரு நாளும் கேட்டதில்லை. பிசிசிஐ ஷெட்யூலே எப்படி போடுவாங்கன்னா, தேர்தலோட டேட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எப்பப்போ ஷெட்யூல் பண்ணலாம் சென்னையில். ஏன்னா 2019 எலெக்ஷன்ஸ் போதும் நம்ம எல்லா 7 மேட்சுமே இங்கே தான் ஆடினோம், வெளியில் போய் ஆடலை. பட் நாங்கள் பேப்பரில் தான் பார்க்குறோம், நாங்கள் ராஞ்சியில் ஆட போகிறோம்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சது இல்லை.
சார், எம்எஸ் ஏதாவது ரிட்டையர்மெண்ட் பற்றி உங்ககிட்ட பேசியிருக்காரா? இது அவருடைய கடைசி சீசனாக இருக்குமா சார்?
அவர் வந்து ரிட்டையர்மெண்ட்டை பற்றி யார்கிட்டையுமே பேச மாட்டார். அவர் எப்போ ரிட்டையர் ஆகிறாங்கிறது அவருக்கு எப்போ தோன்றதோ அதுதான்.
Thank you sir.